ஜனப்பா பயங்கரமாக இருப்பாங்க. மேலே எப்படி இருக்குன்னு தெரியல. தான் நம்மளால எடுக்க முடியுது. ஃப்ரண்ட்ல பயங்கரமாக ஜனம் இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் உலகத்திலே மூன்றாவது இடத்துல மிகப்பெரிய முருகர் சிலை அமைஞ்சிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் புது வசூர் தீர்த்தகிரி மலைக்கு மேலே 92 அடி உயரம் கொண்டு முருகப்பெருமாள் நின்ற கோலத்தில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 8. இன்னைக்கு வந்து மாபெரும் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுது. முருகர் திறப்பு விழா நடைபெறுது. வாங்க நம்ம கோவில்கிட்ட போய் கும்பாபிஷேகத்தில் கலந்துன்னு முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம கூட்டம் இருக்குது கும்பாபிஷேகத்துக்கு. கொஞ்சம் முன்னாடியே வந்து வண்டியை திருப்பி விட்டுடுறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பைக்கு. இங்கேயே வந்து பார்க்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடந்து தான் போனோம். இதாங்க தெரியுறாங்க பாருங்க முருகர். காரு வேனு பயங்கரமாக இருப்பாங்க பக்தர் கூட்டங்க. காரெல்லாம் வந்து இங்கேயே வந்து பார்க்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே கொஞ்சம் தெரு மாதிரி இருக்குது. இந்த பக்கம் போய் தான் நடந்து போகிறாங்க. சமஜானம். இந்த பக்கம் வந்து முருகர் பாதம். சமஜானப்பா பயங்கரமாக இருப்பாங்க. மேலே எப்படி இருக்குன்னு தெரியல.
நேரு நகர் யார் அது? கோயிலாண்ட பயங்கரமா ஜனம் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பெரிய முருகர் கோயில், பெரிய முருகர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயிலாண்ட வரலாமா? அன்னதானம் தராங்க. வான வேடிக்கை பயங்கரமா வேடிக்கை. இந்த சைடும் வந்து போறாங்களா? இதே போயிடலாமா? ஏதோ ஷார்ட் கட் பழகுதே. அப்புறம் இந்த பக்கம் ஷார்ட் கட்டில் பாருங்க, அங்கங்கே ஏறுறாங்க. இப்படியே ஏறி அப்படியே நம்ம வந்து இப்படியே சுற்றினே போவோம். இங்கதான் வந்து மெயின் கேட்டு திறக்கிறாங்க. சமாஜானம். பேக்ல தான் நம்மளால எடுக்க முடியுது. ஃப்ரண்ட்ல பயங்கரமா ஜனம் இருக்காங்க. சுத்தமா இடமே இல்லைன்னுட்டு இங்க வந்து இந்த மெயினை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. த்ரோன் வழியா வந்து அபிஷேக தண்ணி வந்து எல்லார் மேலே பக்தர் மேலாம் விழுகிற மாதிரி மேலே பறக்கிட்டு இருக்காங்க. உள்ள இருக்கிற ஜனம்லாம் வெளியே போனாதான் இப்போ வெளியில இருக்கிற ஜனம்லாம் உள்ள வந்து பார்க்க முடியும்.
பாருங்க, நாங்கள் 3 பேர் வந்து இங்கே நின்ட்டோம். இல்லை ஜனத்தில் வந்து போக முடியாதுன்னு. கொஞ்சம் குறைஞ்ச பிறகு போய் பார்க்கலாமா இல்லை போக முடியுமான்னு தெரியல. செம ஜனம் இருக்காங்க. முருகரை பெரிய ஹைட்டு 92 அடி முருகராண்ட வந்து பயங்கர கூட்டம். குறைஞ்சாதான் போக முடியும். த்ரோன்ல பாத்தீங்கன்னா பூ வச்சு விடுறாங்க, மேல இருந்து போடுது இல்ல. ஏ பூ சூப்பரா போட்டாங்கப்பா த்ரோன்ல இருந்து. Super super. எப்படியாவது கிட்ட போய் எடுத்துடலான்னு பார்த்தா செம பயங்கரமா கூட்டம் இருக்கு. கொஞ்சம் கூட்டம் வந்து கம்மியானாதான் நம்மளால கிட்ட போக முடியும். கேப்பே இல்லாத அளவுக்கு பயங்கர கூட்டம் ஆயிடுச்சு. செம ஜனம். பாத்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ கூட்டம் பாருங்க. சுத்தமா போறதுக்கு வழியே இல்லை, இடம் இல்லை. அன்னைக்கு நம்ம வந்திருந்தோம், அன்னைக்கு ஃபுல்லா காலியா இருந்தது. இன்னைக்கு பாருங்க எவ்வளோ ஜனம். மேல பார்த்துருப்பீங்க முருகர் சிலைக்கு மேல இருந்து த்ரோன்ல பாத்தீங்கன்னா வந்து பூ வந்து தூறாங்க மேல இருந்து. சூப்பரா இருந்தது. செம கெத்தா நிக்கிறாரு முருகப்பெருமான். சும்மா அப்படியே த்ரோனுங்களை அப்படியே பறக்க விட்டுன்னு இருக்காங்க மேல. முருகரை சுத்தி சுத்தி வந்து வீடியோ எடுத்துன்னு இருக்காங்க. அதெல்லாம் போட்டோ வீடியோ செல்ஃபி எல்லாம் எடுத்துன்னு செல்ஃபி எடுக்கிறதெல்லாம் வந்து இப்போ வந்து போட்டோன்றதால ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் குறைஞ்சாதான். த்ரோன் தான் பயங்கரமா முருகப்பெருமாளுக்கு மேல த்ரோனுங்களா பறக்குது, அப்படியே பறவை மாதிரி சூப்பரா இருக்கு. நம்ம கிட்ட இருந்தாலும் மேல விட்டு இருக்கலாம்.
இல்ல, நமக்கு தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான். ஏன் தெரியுமா? தமிழர்களுடைய வாழ்க்கை என்ன சொல்லுங்க பாப்போம். சங்க இலக்கியம் ஒண்ணு இருக்கா? 8 தொகை 10 பாட்டு. முதல் பாட்டு, முதல் நூல் என்ன? திருமுருகாற்றுப்படை. மறந்துடாதீங்க, தமிழர்களுடைய வாழ்க்கை முருகனை வணங்கித்தான் தொடங்குகிறது. அருணகிரியாருக்கு தமிழ் கொடுத்தவன் முருகப்பெருமான்.
பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து அந்த பக்கம் ஆற்காடு சைட்லேருந்து வரவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து பார்க்கிங் பண்ணிக்கிறாங்க. வேலூர்லேருந்து அந்த சைடு வரவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பாருங்க, அங்கே பார்க்கிங். இங்கே நடுவில் வந்து யாருமே விடலை, எல்லாம் வந்து நடந்து தான் வந்தாங்க எல்லாருமே. இந்த காவடி கபடி டான்ஸ் ஆடினாங்களா? முருகருக்கு பேக் சைடில் பாருங்க பூத்தொட்டி பாறை ஃபுல்லாக. பேக்கில் கூட இறங்கி வரத்துக்கு வழி இருக்கு. வந்து அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு அப்படியே என்ட்ரன்ஸ் வந்து நம்ம வந்து முருகப்பெருமாளை வந்து 92 அடி உயரமுள்ள முருகப்பெருமாள் சிலையை பார்த்துட்டு அங்கே எவ்வளோ பக்தர்கள் கூட்டம் இருந்தது நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம அங்கே பார்த்துட்டு கோயில்கிட்ட போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம்லாம் வந்து இங்கே வழங்குறாங்க. பார்க்கலாம் வாங்க. முடியுமா பிரசாதம் சாப்பிட முடியுமா ஜனத்தில்? கொஞ்சம் கம்மி ஜனம் தான் வாங்கி சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே கிளம்புவோம். பார்க்கலாம், பயங்கரமாக இருக்காங்க பிரசாதம் கொடுக்குற இடத்துல. முடியுதான்னு பார்க்கலாம். அன்னதானம் வாங்கி சாப்பிட, இல்லைன்னா நம்ம கோயில்கிட்ட போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஜனம் இன்னமும் வந்துட்டே இருக்காங்க. தரிசனம் பண்ணுறதுக்கு கியூ இது. அப்படியே போய் அங்கே போகுது உள்ள.
யாகசாலை அருகாமையில் வந்து கலசத்தை பெற்று செல்லுமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாமா. லைட் செட்டிங் செம சூப்பராக இருக்குல்ல. கார்த்திகேயனுக்கு பசி எடுக்குதான். என்னம்மா பேப்பர் கிடைக்கலையா? இருக்கு, வச்சுடுங்க. நாங்கள் வந்து கருவறைக்கு போயிட்டு வெளியே வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் மண்டபம் இருக்குது. இங்கே வந்து மயில் மேலே முருகப்பெருமாள் அப்படியே சூப்பராக வந்து இருக்காரு. பார்க்குறோம் நேராக. ரொம்ப அற்புதமாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மயில் வாகனம் மேலே முருகப்பெருமாள் சூப்பராக இருக்காரு. அப்படியே நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம், பார்த்துட்டோம். நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நம்ம இப்படியே படிக்கட்டு வழியாகவே இறங்கி போயிடலாம். வருஷத்தில் எவ்வளோ கூட்டம் இருந்தது, இப்போ கம்மியாயிடுச்சு. எல்லாருமே வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. மலைக்கு மேலே 92 அடி முருகருடைய சிலை வடிச்சிருக்காங்க. இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ரொம்ப அற்புதமாக வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து சுவாமி தரிசனம் நிறையவே வந்து பக்தர்கள் வந்திருந்தாங்க தரிசனம் பண்ணுறதுக்கு. நம்மளும் வந்திருந்தோம். என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, கும்பாபிஷேகம் கொஞ்சம் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு வண்டி வந்து நேராக மேலே விடல, மலைக்கு மேலே பயங்கரமாக ஜனம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே வந்து வண்டியை பார்க் பண்ண சொல்லிட்டாங்க. நம்ம அங்கேருந்து நடந்து வந்து படிக்கட்டு வழியாக மேலே ஏறி வர்றதுக்கு நம்மளுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்போ தான் முடிஞ்சிருந்தது, நம்மளும் வந்தோம். ஆனால் பரவாயில்ல, நம்ம வந்து உள்ள கருவறைக்குள்ள மூலவர் முருகப்பெருமாள் வள்ளி தேவனோட ரொம்ப அற்புதமாக ரொம்ப அலங்காரத்தோடு அமைந்திருக்காரு. நம்ம பார்த்து தரிசனம் பண்ணோம். வந்து அங்கே முருகர் 92 அடி அவரையும் தரிசனம் பண்ணோம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க வீடியோ. பயங்கரமாக இருந்தது கூட்டம். இப்போ தான் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நீங்கள் இதுக்கப்புறம் வந்து கூட்டம் இல்லாமல் வரணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 48 நாள் வந்து மண்டல பூஜை நடைபெறும். நீங்கள் வந்து பூஜையில் கலந்துக்கலாம், முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். வராதவங்கெல்லாம் அந்த மாதிரி 48 நாள் வந்து பூஜை நடக்கும். நீங்கள் வந்து முருகப்பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போவே ஜனம் வந்து குறைஞ்சிடுச்சு, ஆனாலும் வந்துட்டே இருக்காங்க. நாங்கள் வந்து திருப்தியாக இருந்தது, வந்து எல்லாம் பார்த்தோம். நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் 92 அடி முருகர் நின்ற கோலத்தில் அமைந்திருக்கிற ரொம்ப அற்புதமாக தீர்த்தகிரி மலைக்கு மேலே அற்புதமான முருகப்பெருமாளுடைய திருக்கோவிலில் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிட்டோம். இந்த வீடியோவில் அதுதான் பார்த்துருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லுங்கள். பாய். நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம். இப்போ 10:30 மணி ஆயிடுச்சு. ஆனால் ஜனம் வந்துகிட்டே தான் இருக்குது. நீங்கள் வந்து நல்லா ஃப்ரீயாக வரணுன்னா ஒரு இப்போ கொஞ்சம் சமீபமாக ஜனம் வந்து பார்க்கறதுக்கு வந்துகிட்டே தான் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். நீங்கள் ஃப்ரீயாக வந்து பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய். இறங்கி வந்துட்டோம். இன்னும் வந்துன்னே தான் இருக்காங்களா? சரி, போயினே இருக்காங்க, வந்துன்னே இருக்காங்க.